Hi, வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு எங்களுடைய வீட்டு தோட்டத்திட்ட காவஸ்டிங்கை காட்ட போகிறேன். இன்றைக்கு நாங்கள் எங்களோட தோட்டத்தில் இருக்கிற எல்லா மரக்கறிகளையும் காவஸ்ட் பண்ணுறோம். இப்போ கத்தரிக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். கத்தரிக்காயில் எல்லா விதமான கத்தரிக்காயும் மோஸ்ட்லி வச்சிருந்தாங்க. இதில் நீளமான கத்தரிக்காய், குட்டி கத்தரிக்காய், ஆனால் அது நிறைய கத்தரிக்காய் காய்க்கும். மற்றது குண்டு மாதிரி குண்டு குண்டு கத்தரிக்காய்கள், அப்படி டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நிறைய கத்தரிக்காய்கள் வச்சுருந்தாங்க. அப்போ இன்றைக்கு எல்லாத்தையும் காவாஸ் பண்ணுறோம். என் மகளும் கத்தரிக்காய் காவாஸ் பண்ணுறா. இந்த பாருங்க, அவள் காவாஸ் பண்ணுறா. ஆனால் அவளுக்கு இதில் கத்தரிக்காயில் காம்பில் சில வேளை முள்ளுகள் எல்லாம் இருக்கிறது. அதான் பார்த்து செய்யணுமென்று நான் காவாஸ் பண்ணுறேன். அவைக்கு விருப்பம் காவாஸ்டிங்கில். அவையில் எனக்கு ஹெல்ப் பண்ணினேன். எங்களுக்கு நிறைய கத்தரிக்காய் இன்றைக்கு வந்திருக்கு. நாங்கள் எங்களுக்கும் எடுத்துக்கொண்டு மிச்சதை எங்களோட நேபர்ஸுக்கும் கொடுக்கலாம். அதான் இப்போ காவாஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
கத்திரிக்காயின் காவாஸ் முடிஞ்சு நாங்கள் கறி மிளகாயும் கொஞ்சம் தக்காளி பழமும் பிடுங்க போகிறோம். இதுதான் இந்தியன் ஹார்வெஸ்டிங். கத்திரிக்காய், கறிமிளகாய், தக்காளி பழம். நாங்கள் இந்த முறை தான் இந்த குண்டு கத்தரிக்காய் வச்ச நாங்கள் வழமையாக இது வைக்கிறேன். ஆனால் சில இடத்துல வந்து அணில்கள் இந்த வெட்டிட்டும் போயிடும். சில கத்தரிக்காயை அணில் சாப்பிட்டுட்டுது. நாங்கள் பிடுங்காட்டிக்கு மிருகங்கள் இரவில் வந்து எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு போயிருங்கள். அணில்கள் கா பகல் டைமில் எல்லாம் வந்து வெட்டிடுவினம் இந்த கத்தரிக்காய் எல்லாத்தையும். அதால் எல்லாத்தையுமே காவாஸ் பண்ணிட்டோம் இன்றைக்கு. இது எங்களோட அடுத்த நாள் காவஸ்டிங். இதில் நாங்கள் தக்காளி பழங்கள் மிச்சமாக நாங்கள் ஒரே அடியாக எல்லாம் காவஸ் பண்ணிடலாமல் போயிட்டுது. அப்போ இன்றைக்கு இதை ஃபுல்லாகவே காவஸ் பண்ணி முடிச்சிடணுமெண்டு தக்காளி பழமெல்லாம் விழுந்து போயிடும் கீழே. நாங்கள் பிடுங்காமல் விட்டோமெண்டா நல்லா பழுத்துட்டேன்டா, இல்லைண்டா இது அனிமல்ஸுகள் வந்து பிடுங்கிடும். அதனால் இன்றைக்கி தக்காளி பழம் கறி மிளகாய் எல்லாம் காவஸ் பண்ணுறோம். எனக்கு ஹெல்ப் பண்ணுறது என் மகளும் மகனும். அவள் ரெண்டு பேருக்கும் இந்த காவஸ்டிங்கில் பிடிக்கும். இப்போ தக்காளி பழம் கறி மிளகாய் அதில் எல்லாம் அவைக்கு ஓகே அப்படிங்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமன்றதால் அவைக்கு ஒரு ஃபன்னாயும் இருக்குமன்றதால் அவையல் காவஸ்டிங்கில் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக பிடிங்கின பாருங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், என் மகளும் மகனும் ஓடி ஓடி நல்லா காவாஸ் பண்ணி நம் நல்லா குட்டி குட்டி அந்த செரி தக்காளி நல்லா பழுத்திருக்குது. அப்போ அவையல் நல்லா ஹாப்பியாக பிடுங்கினோம். அதை கலர் அவைக்கு நல்லா ரெட் கலரானே நல்லா பிடிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் என் மகள் எவ்வளவு பொறுமையாக வடிவாக ஒரு ஒரு தக்காளி பழத்தையும் பிடுங்குறான்னு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கத்தரிக்காய் பாருங்க கொட்டுண்டு இருக்குது. அணில்கள் ஏதோ கடிச்சிட்டுது அனிமல்ஸுகள்.
இன்றைக்கு என் மகளும் மகனும் தான் ஹார்வெஸ்டிங் செய்யணும்.
பாருங்க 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 அக்கா பாருங்க.
மகன் தான் ஹார்வெஸ்ட் பண்ணினது தனக்கு காணும் வந்துட்டு அவற்றை பபுள் மிஷினை எடுத்து கொண்டு வந்து பபுள் விட்டு கொண்டிருக்கிறார்.
காட்டுங்க வாய் அடிக்கிறேன் அடிக்கிறேன் நான்.
இந்த முறை கறி மிளகாய் நல்லா சூப்பராக எங்களுக்கு காய்ச்சிருக்கு. மற்ற கத்தரிக்காயும் நல்லா காய்ச்சிருந்தது. மற்ற தக்காளியில் செரி டொமேட்டோ மற்ற டொமேட்டோ எல்லாமே நல்லா காய்ச்சிருந்தது. பாருங்க எப்படி இருக்குண்டு. இதுதான் எங்களோட கொடி பீன்ஸ். இந்த முறை நல்லா காய்க்குமென்று நினைக்கிறேன். நிறைய பூ பூத்து இருக்குது. இனித்தான் காய்க்கும். நான் காய்க்கக்குள்ளே அடுத்த வீடியோவில் அந்த எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி இந்த பீன்ஸுண்ட ஹார்வெஸ்டிங் வீடியோ போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இதுதான் எங்களோட பியர்ஸ். இப்போ பியர்ஸ் நல்லா குண்டு குண்டாக கொஞ்சம் பெருசாக வளர்ந்து கொண்டு வருது. எப்படி இருக்குன்னு பாருங்க.
இன்றைக்கி நான் இந்த கேரட்லையும் பீட்ரூட்லேயும் ஒன்று ஒன்று பிடுங்கி பார்ப்போம்னு பார்க்குறேன், எப்படி வந்திருக்குண்டு உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோத்துக்கு வந்திருக்கு கேரட். இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் வடிவாக விளைஞ்சு வரும். பீட்ரூட்டை பாருங்க, அது பெரிய அளவில் விளையில்லை, இப்போ குட்டியாக தான் இருக்குது. இதுதான் எங்களோட குட்டி தோட்டத்தில் காவஸ் பண்ணின வெஜிடபிள்ஸ்கள் இன்றையான் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. மீண்டும் ஒரு அழகிய காணொளியோட உங்களுடன் நான் சந்திக்கிறேன். பாய்.